Welcome to serial killer. இங்கே வந்து பல வகையான சீரியல்களை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து ஆங்கில சீரியல்களாக இருக்கட்டும், தமிழ் சீரியல்களாக இருக்கட்டும், வெப் சீரிஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பற்றி விவாதிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Harry Potter web series, sorry Harry Potter series. அந்த சீரீஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பல இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூல் தான். அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப ஒரு ஒரு மாணவர்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியான ஸ்கூலாக இருக்கும். அது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிச்சு. ஒரு பள்ளி அப்படின்றது மாணவர்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இருக்கணும். மாணவர்களுக்கு ஃப்ரெண்ட்லியான ஒரு மூமெண்ட்டை கொடுக்கணும். அது அது ரொம்பவே கொடுத்துச்சு. அதனால் எனக்கு அந்த ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூல் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து சமத்துவத்துக்காண்டி அதில் வந்து பிளட் சம்மந்தமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இந்தியாவில் எப்படி வந்து ஜாதி சம்மந்தமான ஏற்றத்தாழ்வு இருக்கோ அதே மாதிரி வந்து அங்கே பிளட் ரீதியான மட்டமான ரத்தம் அப்படி இப்படின்ட்டு ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும். அதுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய தலைமை ஆசிரியர் வந்து போராடுவார். அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும். அங்கே வந்து மோஸ்ட்லி சமத்துவமாக தான் இருக்கும். ஒரு சாதாரண வீட்டு பையன், கஷ்டப்படுற பையன், அவன் வந்து அந்த ஸ்கூலில் வந்து ரொம்ப பெரிய ஹீரோ மாதிரி இருப்பான். அந்த மாதிரி வந்து அதெல்லாம் வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு harrypotter படத்தில். அதில் வந்து அந்த ரொம்ப எக்ஸாக்டாக ஒரு கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பற்றி நான் பேசலான் இருக்கேன். என்ன கேரக்டர்னால், அந்த குண்டா வந்து அது ஒரு ஆள், அந்த வாட்ச்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பான். அவன் வந்து என்னென்னா அந்த ஹாரி பாட்டரோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக, ஃப்ரெண்ட்லியாக, ஒரு இன்னசென்ட்டான ஒரு அங்கிளாக இருப்பான். அந்த மாதிரியான ஒரு மென்டார் வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்கூலில் இருக்கணும் அப்படின்றது என்னோட எதிர்பார்ப்பு. நம்ம தொடர்ந்து வந்து ஹாரி பாட்டரில் ஒவ்வொரு கேரக்டராக கேரக்டராக அனலைசிஸ் பண்ணுவோம், சீன்ஸை வந்து அனலைசிஸ் பண்ணுவோம். தொடர்ந்து வந்து இதில் தொடர்பில் இருங்க. நம்ம கேம் ஆஃப் த்ரோன்ஸ் இந்த மாதிரி பல சீரியல்களை தொடர்ந்து வந்து விவாதிப்போம். நன்றி.